கன்னியாகுமரி மாவட்டம் பத்துக்காணி பழங்குடியின மாணவி படித்த பள்ளியிலேயே தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்றுள்ளார். பல்வேறு தரப்பினர் அவருக்கு வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் களியலை அடுத்த பேணு பகுதியைச் சேர்ந்தவர் ஷீலா. இவர் பத்துக்காணியில் இயங்கி வரும் அரசு உண்டு உறைவிட மேல்நிலைப் பள்ளியில் படித்த முன்னாள் மாணவி. இவருக்கு திருமணமாகி கணவர் மற்றும் 2 மகன்கள் உள்ளனர். அதில் ஒருவர் பத்துக்காணி அரசு பள்ளியிலும் மற்றொருவர் நாகர்கோவிலை அடுத்த நாவல்காடு அரசு பள்ளியிலும் படித்து வருகின்றனர். பழங்குடியினர் சமுதாயத்தைச் சேர்ந்த ஷீலா சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்தவர். இவருடைய தங்கை மற்றும் தம்பியும் கூட இதே அரசு பள்ளியில் படித்தவர்கள். தங்கை தபால் துறையிலும் தம்பி தனியார் துறையிலும் வேலை செய்து வருகிறார்கள். ஷீலா பத்துக்காணி அரசு பள்ளியில் உள்ள மாணவிகள் தங்கும் விடுதியில் தங்கி படித்து பள்ளி பருவத்தை முடித்தார். ஆசிரியர் பயிற்சி முடித்து வட்டப்பாறையில் உள்ள அரசு தொடக்கப் பள்ளியில் வேலை செய்து வந்தார். இந்த நிலையில் ஷீலா தான் படித்த பத்துக்காணி அரசு உண்டு உறைவிட மேல்நிலைப் பள்ளியில் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்றுக் கொண்டார். இது அரசு பள்ளியில் படிக்கும் அனைவருக்கும் உத்வேகமாகவும் ஊக்கமாகவும் அமைந்துள்ளது. குறிப்பாக பழங்குடி மக்களின் இனத்தவருக்கும் படித்தால் உயர்வு உண்டு என்ற ஒரு நம்பிக்கையை தருகின்றது. முன்னாள் மாணவி தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியையாக பதவியேற்றுள்ள செய்தியை அறிந்தவுடன் படித்த நண்பர்கள், ஊர் மக்கள், மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர், உடன் வேலை செய்யும் மற்ற ஆசிரியர்கள் உட்பட அனைவரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.
சாதாரண ஒரு கூலி தொழிலாளி தான். அம்மா வீட்டு வேலையாக பார்த்துக்கிறாங்க. கூட பிறந்தவங்க 2 பேர். நான் வந்து இந்த ஸ்கூலில் 1ஆம் வகுப்புலேருந்து +2 வரைக்கும் இதே ஸ்கூலில் தான் படித்தேன். என்னோட ஒரு 8ஆம் வகுப்பு படிக்கும்போது எனக்கு ஆசிரியர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கனவு இருந்தது. ஆனால் அது நிறைவேறுமாங்கிறது தெரியல. ஆனாலும் அதற்காக நான் முயற்சி பண்ணி படித்தேன். கடைசியில் எனக்கு கவர்மெண்ட் ஷீட்லேயே ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்தில் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் படிக்க வேண்டிய வாய்ப்பு கிடச்சிது. அங்கே 2 வருஷம் என்னுடைய படிப்பை நான் சரியான முறையில் பூர்த்தி செய்தேன். அதன் பிறகு ஈரோடு மாவட்டத்தில் எனக்கு முதல் போஸ்டிங் கிடச்சிது. அங்கேருந்து நான் திரும்ப கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு 2010 ட்ரான்ஸ்ஃபரில் வந்தேன். அது கன்னியாகுமரி மாவட்டத்தில் அரசு தொடக்க பள்ளி, அரசு உண்டு உறைவிட தொடக்கப்பள்ளி வட்டப்பாறையில் 15 வருஷமாக பணியாற்றினேன். அதில் 2022லேருந்து நான் தலைமை ஆசிரியர் அங்கே இருந்தேன்.
இப்போ ரீசெண்டாக ஜூலை மாதம் நடந்த அந்த கவுன்சிலிங்கில் நான் தலைமை ஆசிரியராக ட்ரான்ஸ்ஃபரில் தான் பழங்குடியினர் உள்ள உறைவிட தொடக்கப்பள்ளி பத்துகாணிக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகியிருக்கேன். நாங்கள் படிக்கும்போது கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் படித்தோம். வீட்டில் வசதிகள் குறைவு, ஒரு கரண்ட் வசதி இல்லை. அதனால அரசாங்கம் நமக்காக தந்த அந்த விடுதியிலேயே தங்கி என்னுடைய பள்ளி படிப்பையெல்லாம் நான் முடித்தேன். சிறந்த ஒரு கல்வியை தான் எனக்கு தந்திருக்காங்க அப்படிங்கிறத இந்த சூழ்நிலையில் நான் வந்து மனதார அதை நினச்சி பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருக்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. நான் அதை நல்ல முறையில் செயல்படுத்துவேன். என்னுடைய சமுதாயத்துக்காகவா இருந்தாலும் சரி, மற்ற மக்களுக்காகவா இருந்தாலும் சரி, சரியான ஒரு வழிமுறையை இந்த குழந்தைகளுக்கு கொடுத்து நாளைய ஒரு நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்குவேன் அப்படிங்கிறதான் என்னோட லட்சியமே. சரி, கண்டிப்பாக அதை நோக்கி நான் பயணிப்பேன் அப்படிங்கிறத எல்லாருக்கும் சொல்ல விரும்புகிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஆசிரியர்கள், கூட படித்தவங்க, எனக்கு உதவி செய்தவங்க எல்லாரையுமே நான் இந்த நேரத்தில் அப்பா, அம்மா, சொந்தக்காரங்க எல்லாரையுமே நினைவு கூர்றேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.